Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் என்னுடைய ஸ்டைலில் ஒரு சூப்பரான சட்னி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். இட்லி தோசையோடலாம் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் 2 இட்லி 2 தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தோசை சுடுறது கஷ்டம், ஆனால் இட்லியோட பரிமாறிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, பாராட்டவும் செய்வாங்க. இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கு. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேன் ஒன்று வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 6 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும். காரத்துக்கு ஏற்றவாறு உங்களுடைய மிளகாயினுடைய அளவை கூடவா குறைக்கவா சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் கரெக்டாக இருக்கும். ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா தோல் நீக்கிய ஒரு 5-6 பல்லு பூண்டு, 15 போல் புதினா இலைகள், ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க, ஒரு சின்ன துண்டு புளி, எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் புதினா எல்லாம் நல்லா வதங்கி வரணும். அதே சமயத்தில் வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வதங்கி வரணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதில் 1/4 கப் வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கட்டி சட்னியாகவும் பயன்படுத்தலாம், கொஞ்சம் தண்ணியாகவும் பயன்படுத்திக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நான் இன்றைக்கி 4 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செய்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி கூடவே சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்த பருப்பு, கருவேப்பிலை இலைகள் போட்டு தாளிச்சிட்டு சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோதான். மணக்க மணக்க சுவையான ஈஸியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த சட்னியை செய்து பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை அந்த புதினா சட்னி ஃப்ளேவர் கம்பைண்டாக சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.